சற்றுமுன் வெளியான அதிர்ச்சி தகவல். சற்றுமுன் வெளியான அதிர்ச்சி தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். நீட் தேர்வில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவ மாணவியர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. அதாவது நீட் தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகள், சிக்கல்கள் மற்றும் தவறான வினாத்தாள் காரணமாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது சர்ச்சைக்குரியதாக்கியது. அதாவது ஒரு சில மாணவர்களுக்கு வேண்டுமென்றே அவர்களுக்கு கருணை மதிப்பெண் என்று கூறி அவர்களுடைய மதிப்பெண்ணின் எண்ணிக்கையை அதிகரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இதில் பணப்புழக்கம் இருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் ஒரு சில பணக்கார மாணவர்களை அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்பதற்காக இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனால் அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இன்று அவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட்டது. ஆனால் மறுதேர்வில் எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் பங்கேற்கவில்லை. கருணை மதிப்பெண் பெற்ற ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களில் எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் பங்கேற்கவில்லை. ஆக இதிலிருந்தே அந்த மாணவர்கள் ஏன் பங்கேற்கவில்லை என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கருணை மதிப்பெண் பெற்று அதிக மதிப்பெண் பெற்றார்கள். தற்பொழுது நியாயமான முறைப்படி மறுதேர்வு நடத்தப்படுகிறது. இந்த மறுதேர்வில் கண்டிப்பாக அவர்கள் மிக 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 குறைவான மதிப்பெண்கள் பெறலாம். ஆகவே சந்தேகம் உறுதிப்படுத்தப்படலாம். பணப்புழக்கம் இருந்தது, பணக்கார மாணவர்களை அதிக மதிப்பெண் பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது என்ற சந்தேகத்தை உறுதிப்படுத்தப்படலாம். ஆகவே குறைவான மதிப்பெண் பெறுவோம் என்ற நம்பிக்கையில் அந்த எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் பங்கேற்கவில்லை. ஆனால் ஏற்கனவே எழுதியிருந்த அந்த தேர்வில் கருணை மதிப்பெண் பெற்று அதிக மதிப்பெண் பெற்றிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் நடைபெற்ற அந்த மறுதேர்வில் பங்கேற்கவில்லை. அதனால் அந்த மாணவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆக இன்றைய தினம் நடைபெற்ற ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கான அந்த நீட் தேர்வில் எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் பங்கேற்கவில்லை என்ற தகவல் அனைவருக்கும் அதிர்ச்சியை அளித்துள்ளது.